Dinamalar Cricket Festival presented by S P R India, Market of India.
ஒரு நாயகன் உதயமாகிறான், ஊரார்களின் இதயமாகிறான்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் வர்சஸ் குஜராத் டைட்டன்ஸ்னே சொல்லலாம். அப்படி என்னப்பா நடந்துச்சுங்க மேட்ச் பார்க்காம பெரிய பாவத்தை பண்ணிட்டீங்களேங்க. அற்புதமான சூப்பரான சிறப்பான மேட்ச். மேட்ச் பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்க இந்த வீடியோவை பாருங்கன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ள போவோம். வணக்கம் ஐடியர் மக்களே, இது Dinamalar கிரிக்கெட் திருவிழா பிரசன்டட் பை எஸ்பிஆர் சிட்டி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜிடி வாசஸ் ஆர்ஆர் டேபிள் கடைசி ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க. நாங்கள் டேபிள் செகண்ட்ல இருக்கோம். டாஸை வின் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா போலிங்கை செலக்ட் பண்ணார் ரியான் பராக் அப்படின்ற அளவுக்கு சொல்லலாம். என்னப்பா உங்க உங்க பிச்சை ரீட் பண்ணிட்டீங்கன்னா இன்னைக்கு எப்படி கிளிக்க போறீங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிடி ஃபேன்ஸ்லாம் ஒரு நக்கல் அடிச்சிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஜிடிக்கு இறங்குனது வந்து சாய் சுதர்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுப்மன் கில்லும். சாய் சுதர்ஷன் வந்து ஒரு thirty balls thirty nine runs எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்ச் கேப் ஹோல்டரா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல இருந்து ஆயிட்டாருன்னே சொல்லலாம். ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவர் அவுட் ஆக வந்து அப்புறம் சுப்மன் கில்லும் வந்து பார்த்தீங்கன்னா ஜோஸ் பட்லர் ஒன் டவுன்னா இப்படி தான் இருக்கும்னு சொல்லியிருந்தோம், அதே மாதிரி இருந்தது ஒரு ஒன் டவுன் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான batting by Shubman Gill and Jos பட்லர்னு சொல்லலாம். சுப்மன் கில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பாலுக்கு மனுஷன் எண்பது பிளஸ் தாண்டி போயிட்டே இருந்தாரு. அவர் அவர் கடமையை முடிச்சுட்டு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் not out பேட்ஸ்மேனா கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜோஸ் பட்லர் வந்து டுவெண்ட்டி பிளஸ் பால்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ரன்ஸ் வந்து அடிக்கிறாரு. அது அதுக்கு சப்போர்ட் பண்ணும் விதமாக யாரும் பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா பெருசாக அதுக்கப்புறம் யாரும் ஜொலிக்கல, ஓவரை முடிஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஓவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஒன்பது ரன் அடிக்கிறாங்க ஜிடி. இரநூத்தி பத்து ரன் அடிச்சா வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி அப்படின்ற மாதிரி ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு வந்து ஒரு இலக்கு நிர்ணயிக்கப்படுது. அந்த கிரவுண்ட்ல, அதாவது ஜெய்ப்பூர் கிரவுண்ட்ல வந்து இரநூத்தி பதினஞ்சே சேஸ் பண்ணிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சேஸ் பண்ணுவாங்களா, ஏன்னா வந்து ஓப்பனிங் காம்போ தான் மஸ்ட் மஸ்ட் காம்போ அப்படின்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் வைபவ் சூரியவன்ஷியும் வந்து பார்த்தீங்கன்னா இறங்குனாங்க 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 அதிரடிக்கு பஞ்சமே இல்லாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கிட்டாங்கன்னே சொல்லலாம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சூரியவன்சி you beauty man அப்படின்ற அளவுக்கு எவ்வளோ பெரிய போலராக இருந்தாலும் சரி, எவ்வளோ டேலண்டட் போலர், எக்ஸ்பீரியன்ஸ் போலராக இருந்தாலும் நீங்கள் போடுங்க, ஏன் ஷாட்டை நான் அடிக்க தான் போகிறேன் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெல் பிளேடு பர்ஃபார்மன்ஸ்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பான பர்ஃபார்மன்ஸ். அதாவது பதினாலு வயசுல நீங்க என்ன பண்ணிட்டு இருப்பீங்க, பதினாலு வயசுல நான் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருப்பேன், அது அது பண்ணிட்டு இருப்பேன், இது பண்ணிட்டு இருப்பேன்னு தான் சொல்லுவோமே தவிர்த்து பதினாலு வயசுல ஒரு பையன் தரமான கிரிக்கெட்ல சம்பவம் வந்து பண்ணிட்டு போயிட்டே இருந்துட்டான்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு என்னப்பா பண்ணான்னு கேட்டீங்கன்னா இஷாந்த் சர்மா ஓவர்லாம் இருபத்தெட்டு ரன் அடிக்கிறாருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனத் போட வந்தார், அவர் ஓவர்லாம் முப்பது ரன், மூணு சிக்ஸ் மூணு ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு வெளுத்து வாங்கிட்டாருன்னே சொல்லலாம். அதாவது ஃபர்ஸ்ட் மேட்ச், அதாவது அந்த பையன் இறங்கின ஃபர்ஸ்ட் மேட்ச் ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸ் ஒரு தேர்ட்டி பிளஸ் அடிச்சு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா போகும்போது அழுதுகிட்டே போனார். எப்ப நல்லா தானே ஆடினேன், ஏன் அழுதுகிட்டு போனேன்னு அப்ப அதுக்கு அர்த்தம் புரியல, இப்ப மேட்ச்ல புரிஞ்சதுன்னே சொல்லலாம். மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்சே செஞ்சுரி அடிக்கணும்னு பிளான் பண்ணியிருக்காரு போல, ஆனா அடிக்க முடியாம மூணாவது மேட்ச்ல அடிச்சிருக்காரு. செஞ்சுரி அடிச்சாரா என்னப்பா சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா முப்பத்தஞ்சு பாலுக்கு மனுஷன் செஞ்சுரி, வெறித்தனமான பேட்டர். அதாவது ஐபிஎல் ஹிஸ்டரியிலே வந்து ஒரு இந்தியன் பேட்டர் கம்மி பாலுக்கு செஞ்சுரி அடிச்சது இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. ஃபாஸ்டஸ்ட் செஞ்சுரின்னு வந்து பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு சிக்ஸ் ஒரே மேட்ச்ல அடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு. வெறித்தனம் பண்ணி விட்டா அப்படி மனுஷன் ஒரே மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சு விட்டா அப்படி. யூசப் பதான் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கார்டை வச்சிருந்தாரு. அவர் ட்வீட் பண்ணும்போது என்ன பண்ணியிருந்தாரு அப்படின்னா, என் ரெக்கார்டு ஒரு சின்ன பையன் அடிச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, அதுவும் நானும் ராஜஸ்தான் ராயல்ஸ் தான் அடிச்சேன், அவர் ராஜஸ்தான் ராயல்ஸ் தான் அடிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ராகுல் டிராவிட் வேர்ல்ட் கப் ஜெயிக்கும் போது கூட இவ்வளவு சந்தோஷமா நம்ம பார்த்துருப்போமான்னு தெரியாது. ஆனா வைபவ் சூரியவம்சி செஞ்சுரி அடிக்கும் போது மனுஷன் காலில் இன்ஜுரியா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா எஞ்சி நின்று வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டி வந்து பார்த்தீங்கன்னா கைதட்டி உற்சாகப்படுத்தினாங்க சொன்னா, அவர் மட்டும் இல்லைங்க, ஓவரால் கிரவுண்டே, அதாவது ஜிடி ஓனர் கூட எஞ்சி நின்று கை தட்டினாங்க. எல்லா பிளேயர்ஸும் வந்து கை கொடுத்துட்டு போனாங்க. இருந்தா அந்த மாதிரி இருக்கணுங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்டை பண்ணியிருக்காரு மனுஷன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இனிமேட்டு வர யூத் யங்ஸ்டர்ஸ் வந்து பிளேயர்ஸுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு முன்னுதாரணமாக இருப்பார். பதினாலு வயசுல நைன்த் ஸ்டாண்டர்ட் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது கூட சேர்த்து இந்த மாதிரி உனக்கு பிடிச்ச விளையாட்டையும் கற்றுக்கோ, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியும் கற்றுக்கோ, கண்டிப்பாக ஷைன் ஆகலாம் அப்படின்ற அளவுக்கு சொல்லி வளர்க்கக்கூடிய விஷயமா பண்ணியிருக்காரு. தரமான சம்பவம் பண்ணி விட்டா அப்படின்னே சொல்லலாம். ஸோ வந்து அவர் வந்து செஞ்சுரி அடிச்சுட்டு போக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே விக்கெட் லாஸே இல்லாமல் மேட்ச் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அவர் அடிச்சாருன்னா அவரோட என்ன ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு தான் பெரியவராக இருப்பாரு, ஜெய்ஸ்வால் இருபது தானே. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பங்குக்கு வந்து ஆஃப் செஞ்சுரி போடுன்ற மாதிரி மேட்ச் வந்து விக்கெட் லாஸ் இல்லாமே போயிடுச்சுன்னு சொல்லலாம். அவர் செஞ்சுரி அடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராணா பெருசாக ஜொலிக்க, ஏன்னா நாலு ரன், ஏன்னா கைதட்டியே அவர் கை வலிச்சிருக்கும் போல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைபவ் சூரியவம்சி ஆடும்போது வந்து பார்த்தீங்கன்னா கைதட்டி கைதட்டி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் கிளம்பிட்டாரு. எனக்கு டயர்டா இருக்கு, அதுக்கப்புறம் ரியான் பராக் நீங்க பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு தேர்ட்டி பிளஸ் அடிச்சார் ரியான் பராக். இங்க செவன்டி வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வால். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு புள்ளி பதினஞ்சு அதாவது பதினாறு ஓவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மேட்சை முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ வந்து செம்ம ரன் ரேட் இந்த ஜெய வெற்றி மூலமா வந்து ரெண்டே ரெண்டு விக்கெட் மட்டுமே லாஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் அபாரமாக வெற்றி பெற்றது ராஜஸ்தான் ராயல்ஸ்னே சொல்லலாம். ஸோ இதன் மூலமா வந்து நைன்த் பிளேஸ்ல இருந்து வந்து கொஞ்சம் படிப்படியாக முன்னேறி வந்து எட்டாவது பிளேஸுக்கு போயிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்கிற மேட்சஸ்லாம் ஜெயிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க பிளே ஆஃப் போவாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம் சொல்லிக்கிட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது Dinamalar கிரிக்கெட் திருவிழா கமிட்டியார். நன்றி, வணக்கம்.
Dinamalar Cricket Festival presented by S P R India, Market of India.